திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகன் சிவனோட மகன்கிறது தான். முருகன் அக்னியிலிருந்து பிறந்தவன்றதான், ஐந்தில் ஒன்றானவன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வர்ணனையே துவங்குகிறது திருமுருகாற்றுப்படையில். சங்க இலக்கியம் சொல்லுது. நீங்க அருணகிரிநாதர் சொன்னார்னா அது பின்னால வந்ததுன்றான். இப்பத்தானே வந்துச்சு, 400 வருஷத்துக்கு முன்னால் அருணகிரிநாதன்றோம். 2000 வருடத்துக்கு முன்னால் அதெல்லாம் இல்லைன்றோம். சங்க இலக்கியத்தில் இந்து மதத்துக்கு இடம் இல்லைம்பான். சங்க இலக்கியங்களில் இந்து மதம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் நமது வாதம். திருமுருகாற்றுப்படையில் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, அகநானூர்ல ஒரு பாடல். அந்த பாடல்ல ஒரு பையனும் பொண்ணும் கதைப்படி அது தலைவன் தலைவிம்பாங்க. தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன உடனே ஊரே பிரச்சனையாகுது, ஒரே அமளி துமளி, எங்கே பார்த்தாலும் அதே பேச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்களாம் ஓடிட்டாங்களாம். அதை பற்றி அந்த அகநானூரில் எழுதுன அந்த புலவர் அகநானூறு சங்க இலக்கியம் எழுதுறாரு. இது எப்படி இருந்துச்சான், ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தாராம். ராமபிரான் தனுஷ்கோடிக்கு ராமன் வருகிறார் என்று கேள்விப்பட்ட பறவைகளும் விலங்குகளும் புல்லினங்களும் அந்த கடல் அலைகளும் கூட ஆர்ப்பரித்து சத்தம் போட்டுட்டே இருந்து கிச்சு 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 கிச்சுன்னு பெரிய சத்தம். ஆனால் எப்போ ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தானோ அது மாதிரி எப்போ இந்த ஓடிப்போன ரெண்டு தலைவனும் தலைவியும் திரும்ப ஊருக்குள்ளே வந்தாங்களோ இந்த பேச்சே முழுமையாக அடங்கி போச்சு. ராமன் தனுஷ்கோடிக்கு வந்தவுடன் கடல் அலை உட்பட எப்படி எல்லாம் அமைதியானதோ அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஊரே அமைதியாச்சுன்னு வர்ணனையா ராமாயணம் அகநானூர்ல இருக்குடா லூசு, படிச்சு பாரு. அகநானூர்ல இருக்கு. காயசண்டிகை பசியை பத்தி மணிமேகலை எழுதியிருக்கார் சீத்தலை சாத்தனார். காயசண்டிகைக்கு என்ன சாப்பிட்டாலும் பசி தீராது. அதற்கு அவர் சொல்ற உதாரணம் என்ன தெரியுமா? ராமன் இலங்கைக்கு போறப்ப பாலம் போட்டானே, எப்படி ஒவ்வொரு கல்லா தூக்கி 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 அந்த வானர சேனை போட்டு போட்டு எவ்வளவு கல் போட்டும் கூட அந்த கல்லையும் தாண்டி கடல் மேலே எழும்பி வந்து அந்த கடல் மேலே பாலம் அமைப்பது சிரமமாக இருந்ததோ அது மாதிரி இந்த காய சண்டிகைக்கு எவ்வளவு பசி சாப்பாடு போட்டாலும் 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 எப்படி அந்த சேது பாலம் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டான ராமன், அது மாதிரி காய சண்டியை கஷ்டப்படுறான்னு மணிமேகலையில் இருக்கு. மணிமேகலை சங்க இலக்கியம், 5 பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, எல்லாம் சங்க இலக்கியங்கள் இருக்கு. நான் பக்தி இலக்கியங்களை பற்றியே பேசவில்லை. என்னை விட இதை பற்றி ரொம்ப நன்றாக அண்ணன் அர்ஜுன் சம்பத் பேசுவாங்க, அவர் இதில் அத்தாரிட்டி. அப்படி சங்க இலக்கியங்கள் இருக்கு. முருகன்னா என்ன பேரு? முருகன்னாலே நறுமணம் உள்ளவன் அர்த்தம். முருகு அப்படின்னா வெறும் அழகுன்னு மாத்திரமல்ல, நல்ல மனம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த வார்த்தை வந்தது? ஸ்கந்தன் அப்படிங்கிற வடமொழி சொல்லு ஸ்கந்தம், கந்தம் அப்படின்னா நறுமணம்னு அர்த்தம். இப்பயுமே நீங்கள் வீட்டில் வந்து அந்த விநாயகருக்குன்னா பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த கந்தம் எடுத்து வைப்பீங்க. கந்தம், சுகந்தம் தர்ப்பயாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. கந்தம்னா நறுமணம்.
கந்தம். அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, ஸ்கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? முருகனுடைய சிறப்பு பாருங்க. அப்படி போர்னா விளையாட்டுன்னா அப்படி துள்ளி குதிச்சு ஓடி அப்படி குதிச்சு அப்படி எந்திரிப்பான் பாருங்க. எப்படி ஒரு அருவி தண்ணீர் அப்படி கொட்டி அப்படியே மறுபடியும் அப்படி துள்ளி எந்திரிச்சு போகும்ல, அப்படி ஓடுற குணமுள்ளவன் முருகன். அதுதான் அந்த ஸ்கந்தம்ன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். ஒரு பந்து அப்படி மேலே இருந்து எறிகிறீங்க, தரையில் பட்டோன்னு அப்படி துள்ளி குதிச்சு எந்திரிக்கும்ல, அப்படி அதுதான் ஸ்கந்தம்ன்றது. எதிராளி தன்னிடம் வரும் வந்து கத்தியை நீட்டுற வரைக்கும் காத்திருப்பவன் அல்ல முருகன். எதிராளியை கண்ணில் பார்த்த உடனே துள்ளி குதித்து ஓடி போய் சம்ஹாரம் செய்து விடுபவன் ஸ்கந்தன். அவன் இங்கே வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அதே தான் 2026 தேர்தலில் ஒரு ஜனநாயக சம்ஹாரம். எதிரியை நாம் வாக்களித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சம்ஹாரமே, சூரசம்ஹாரமே. வாக்களித்து வீழ்த்தணும். ஜனநாயகத்தில் வாக்குச்சீட்டுக்கு உள்ள பலம் இருக்கே, இது 1000 அணுகுண்டை விட பலம் வாய்ந்தது, 1000 துப்பாக்கிகளோட பலம் வாய்ந்தது. Ballot is more powerful than the bullet. இது தெரியும் நமக்கு. இது தெரியாதனால தான் பல இயக்கங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க இலக்கை அடைய முடியல, ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்குலாம், மக்கள் சக்தி தெரியல. அதான் ஸ்கந்தம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில வியாசர் எழுதினார்னு சொல்றாங்க. 3 வால்யூம். முருகன் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் சொல்றானே, முருகன் தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்தில் ஸ்கந்த புராணம் 3 பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, 6 கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னென்ன ஒரு வழக்கம், ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிடும். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படி 800 முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில். 800 கோவில். நீ தமிழ்நாட்டில் 6 கோயில் தான் வச்சிருக்கோம் முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய, ஒரு 10-50 கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். 800 கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது.
மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. 800 ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை 8 ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகனுங்கிற முத்தமிழ் முருகன் இல்லடா, மூவுலகுக்கும் முருகன் அவர். மூவுலகன் முருகன்னு சொல்லு. அந்த ஸ்கந்த புராணத்தை தமிழ் படுத்தின கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த முதல் திரட்டை மாத்திரம் தமிழ் படுத்திருக்கார். அதுல முருகனுடைய வரலாறு சொல்லியிருக்கார். கந்த புராணம் தமிழ்ல கந்த புராணம், அங்கே ஸ்கந்த புராணம், இசு சேரும். முதல் திரட்டை மாத்திரம் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதுல முருகனுடைய பிறப்பு, வளர்ப்பு, சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் போகுது, கதை போகுது. அந்த ரெண்டாவது 2 திரட்டு, மூணாவது திரட்டு அவர் பண்ணலை. முதல் திரட்டு போதும்னு நினைச்சிட்டார். இதுதான் ஸ்கந்த புராணம். இதுல எங்கே இருக்கு உனக்கு பிரச்சனை? முருகன் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் தான், தமிழுக்கும் கடவுள், இந்தியா புறம் கடவுள், இந்தியா புறம் கடவுள். 18 புராணங்கள் இருக்கு வடக்க சமஸ்கிருத மொழியில. உங்களுக்கு சொல்றேன், ஒரு தகவல் சொல்றேன். அந்த 18 புராணங்கள்ல ஸ்கந்த புராணம் ஒன்று. 17 புராணங்களும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. வடமொழி இலக்கியங்களில் இருக்கிற 17 புராணங்களிலும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸ்கந்த புராணத்துல மாத்திரம் 87,000 ஸ்லோகங்கள் இருக்குங்க. முருகனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வடமொழி இலக்கியங்கள் சமஸ்கிருதம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் தெரியுமா அவனுக்கு? மகாகவி காளிதாசர் எந்த மொழியில பாட்டு எழுதினாரு? சமஸ்கிருதம். தமிழ்ல ஒரு சினிமா வந்திருக்கு, மகாகவி காளிதாசன். உஜ்ஜயின்ல இருந்தவன், ஆடு மேய்ச்சவன், காளி அவன் நாக்கில் எழுதுனதுக்கு அப்புறம் மகாகவியா மாறினவன். அவர் எழுதின மிகப்பெரிய இலக்கியம் குமார சம்பவம். சாகுந்தலம் எழுதியிருக்கான், ரகுவம்சம் எழுதியிருக்கான், மேகதூதம் எழுதியிருக்கான். அதற்கு இணையாக மிகப்பெரிய சமஸ்கிருத இலக்கியம் குமார சம்பவம். குமார சம்பவம் என்ன கதை? முருகனோட பிறப்பு, வளர்ப்பு, சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் அந்த கதைக்கு பேரு குமார சம்பவம்னு பேரு. எழுதினவன் காளிதாசன், தமிழன் இல்லை. எழுதின மொழி சமஸ்கிருத மொழி, வடமொழி. அப்போ இது ஆரிய கடவுள். தமிழ்ல முருகன் சொல்றோம், அங்கே கார்த்திகேயன் சொல்றோம். எனக்கு வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ மேற்கோ கிழக்கோ முருகனுக்கு சந்நிதி இல்லாத எந்த ஒரு சைவ திருக்கோயிலும் இந்தியாவிலே கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கு.
இந்த தீர்ப்பு பெறுவதற்கு முன்பு அனைத்து விதமான ஆராய்ச்சிகளையும் நீதியரசரே நேரடியாக தீபத்தூணிலும் திருப்பரங்குன்றம் மலையிலும் ஆய்வு செய்து மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறார். அந்த தீர்ப்பை நிலைகுலைக்கும் வகையில் திமுக அனைத்து சதிகளையும் செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் பி டீமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை எம்பி சு வெங்கடேசன் இது கார்த்திகை தீபமா கலவர தீபமா என்று கேட்டிருக்கின்றார். இந்த உவமையை மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மாற்று மதத்தினர் இது போன்று புனிதமாக கருதக்கூடிய ஏதேனும் ஒன்றை இது போல் கொச்சைப்படுத்துவதற்கு சு வெங்கடேசனுக்கு திராணி இருக்கு. நீங்கள் நாத்திகவாதியாக இருக்கலாம், அதற்காக இந்துக்களை மட்டுமே, இந்துக்கள் மத உணர்வை மட்டுமே சீண்டிக் கொண்டே இருப்போம் என்று சு வெங்கடேசன் தொடர்ந்து நடந்து கொண்டால் தக்க பதிலடியை கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் இந்து இயக்கங்களும் தயாராக இருக்கின்றது என்பதை அவருக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். மதுரை எம்பியாக இருந்தால் திருப்பரங்குன்றத்தில் பேசுவதற்கு நீ என்ன அத்தாரிட்டியா? உனக்கு என்ன தைரியம் இருக்கு? நீ எப்படி எப்படி பேசலாம்? கலவர தீபம்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ ஒரு இந்துவா? இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவனா? இந்து மத வழக்கங்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றதா? சீண்டிக் கொண்டே இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாக இது சென்று முடியும் என்று சு வெங்கடேசனுக்கு கடுமையாக எச்சரிக்கிறோம். மதுரை மக்கள் ஓட்டு போட்டதால் நீ எம்பி ஆகவில்லை. திமுகவினரை தாஜா செய்து திமுகவினர் காலில் விழுந்து லீலாவதியை கொலை செய்த திமுகவினர் குடும்பத்திடம் சென்று ஓட்டு பிச்சை பெற்று எம்பி ஆன நீ மதுரை மக்களில் ஒட்டுமொத்த பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்வதற்கு உரிமை கிடையாது. மீண்டும் மீண்டும் திருப்பரங்குன்றத்தை பற்றி பேச வேண்டாம், எங்கள் மத நம்பிக்கைகளை பற்றி பேச வேண்டாம், எங்கள் பழக்க வழக்கங்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு யாரும் உரிமை கொடுக்கவில்லை. மாற்று மதத்துல இது போல பல நிகழ்வுகள் நடக்குதுங்க, பல புனிதமான நிகழ்வுகள் நடக்குது. அது போய் இது கார்த்திகை தீபமா கலவர தீபமான்னு கேட்ட மாதிரி கேட்பதற்கு இந்த ஆளுக்கு திராணி இருக்கா? அப்போ சிறுபான்மையினர் வாக்கு வங்கி வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, அவர்களின் காலை கழுவிவிட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, அவர்களுக்கு கூஜா தூக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நான் கேட்கிறேன், திமுக இருக்கக்கூடிய இவ்வளோ பக்தர்கள், இவ்வளோ அமைச்சர்கள், இவ்வளோ எம்எல்ஏக்கள், இவ்வளோ பயபக்தியோடு இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு திராணி இல்லையா? உங்க வாக்குகளை வாங்கி வென்ற ஒருத்தன் இது போன்ற இந்து மக்கள் உணர்வுகளை புண்படுத்தும் வரையில், திருப்பரங்குன்றத்தை புண்படுத்தும் வகையில் பேசும்போது அதை எதிர்ப்பதற்கு நீதான் பேச வேண்டுமே தவிர எங்க கிட்ட போன் பண்ணி பேசி அழுது புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அகநானூறு பாடல் எண் 59, பாடல் எண் 149. பாடல் எண் 59ல சினமிகு முருகன் தன்பரங்குன்றத்து அப்படின்ற வரிகள் இடம்பெறுது. 149வது பாடல்ல நெடியோன் குன்றத்து அப்படின்ற பாடல் வரிகள் இடம்பெறுது. இப்போ அகநானூறு எப்ப இயற்றப்பட்டது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசே சர்டிபிகேட் கொடுக்குது. இப்போ திமுக அரசு இதற்காக ஏன் மேல்முறையீடு செய்ய வேண்டும்? நீதிமன்றம் இவ்வளோ ஆராய்ந்து 49 பக்கம் வரலாற்று சான்றுகளை எல்லாம் கோடிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலை பராமரிக்கக்கூடியவர்கள் அனைவரிடமும் பேசி ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பை கொடுத்திருக்க போதும் கூட எதற்காக போகிறோம் என்று மக்களிடம் தெரிவிக்க வேண்டியது இந்த முதலமைச்சருடையோ அல்லது அறநிலைத்துறை அமைச்சருடைய கடமை. அவங்க பின்னாடி ஒளிந்து கொண்டு அறநிலைத்துறை அதிகாரி மூலம் ஒரு அப்பீல் செய்வதற்கான காரணம் என்ன? அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஊதுகுழலாக திமுக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா? இந்துக்களின் உரிமைகளை பறித்து இப்படி ஒரு வாக்கு வங்கி அரசியலை செய்வதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நாங்கள் கேட்கிறோம். இப்ப நீங்க எதுக்கு அப்பீல் போறீங்க? ஒரு காரணம் சொல்லுங்களேன். இந்த வழக்குல, இந்த தீர்ப்புல ஏதாச்சும் ஒரு தவறு இருக்கு, ஏதாச்சும் ஒரு பிழை இருக்கு, ஏதாச்சும் தவறான ஆதாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இங்க இருக்கக்கூடிய அகநானூர்ல இந்த மாதிரி ஒரு வரியே இல்லை அப்படின்னு ஏதாச்சும் உங்ககிட்ட சப்ஜெக்ட் இருக்கா? கிடையாது.
இன்று தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றாவிட்டால் இவர்கள் சிறுபான்மையினருக்காகவே மட்டும் இயங்கக்கூடிய ஒரு தமிழக அரசு என்றும் இந்துக்களின் விரோத அரசு என்பதும் நிரூபணமாகிவிடும். ஆகையால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஆவணங்கள் இருந்தாலும் எந்த ஆதாரங்கள் இருந்தாலும் இவ்வளோ இந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொன்னால் கூட வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா இவங்களுக்கு நல்ல இந்துக்கள். நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா சங்கி இந்துக்கள். அப்ப நாங்க என்ன சொல்றோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6 கோடி இந்துக்களும் சங்கி இந்துக்களாக மாறிவிடுகிறோம். அதுல யாருக்கும் பிரச்சனை கிடையாது. இந்து வெறுப்பு அரசியலை செய்து செய்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களை எழுப்பும் வேலையை திமுக அரசு மிக கச்சிதமாக செய்து கொண்டு வருகிறது. எங்களுக்கு பாதி வேலை மிச்சம். தொடர்ந்து இந்து வெறுப்பு அரசியலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் சங்கிகளாக மாறுவார்கள். திமுக அனைத்து சதிகளையும் செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் பி டீமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை எம்பி சு வெங்கடேசன் இது கார்த்திகை தீபமா கலவர தீபமா என்று கேட்டிருக்கின்றார். இந்த உவமையை மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மாற்று மதத்தினர் இது போன்று புனிதமாக கருதக்கூடிய ஏதேனும் ஒன்றை இது போல் கொச்சைப்படுத்துவதற்கு சு வெங்கடேசனுக்கு திராணி இருக்கு. நீங்கள் நாத்திகவாதியாக இருக்கலாம், அதற்காக இந்துக்களை மட்டுமே, இந்துக்கள் மத உணர்வை மட்டுமே சீண்டிக் கொண்டே இருப்போம் என்று சு வெங்கடேசன் தொடர்ந்து நடந்து கொண்டால் தக்க பதிலடியை கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் இந்து இயக்கங்களும் தயாராக இருக்கின்றது என்பதை அவருக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். மதுரை எம்பியாக இருந்தால் திருப்பரங்குன்றத்தில் பேசுவதற்கு நீ என்ன அத்தாரிட்டியா? உனக்கு என்ன தைரியம் இருக்கு? நீ எப்படி எப்படி பேசலாம்? கலவர தீபம்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ ஒரு இந்துவா? இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவனா? இந்து மத வழக்கங்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றதா? சீண்டிக் கொண்டே இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாக இது சென்று முடியும் என்று சு வெங்கடேசனுக்கு கடுமையாக எச்சரிக்கிறோம். மதுரை மக்கள் ஓட்டு போட்டதால் நீ எம்பி ஆகவில்லை. திமுகவினரை தாஜா செய்து திமுகவினர் காலில் விழுந்து லீலாவதியை கொலை செய்த திமுகவினர் குடும்பத்திடம் சென்று ஓட்டு பிச்சை பெற்று எம்பி ஆன நீ மதுரை மக்களில் ஒட்டுமொத்த பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்வதற்கு உரிமை கிடையாது. மீண்டும் மீண்டும் திருப்பரங்குன்றத்தை பற்றி பேச வேண்டாம், எங்கள் மத நம்பிக்கைகளை பற்றி பேச வேண்டாம், எங்கள் பழக்க வழக்கங்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு யாரும் உரிமை கொடுக்கவில்லை. மாற்று மதத்தில் இது போல பல நிகழ்வுகள் நடக்குதுங்க, பல புனிதமான நிகழ்வுகள் நடக்குது. அது போய் இது கார்த்திகை தீபமா கலவர தீபமான்னு கேட்ட மாதிரி கேட்பதற்கு இந்த ஆளுக்கு திராணி இருக்கா?